மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நல்லாட்சி அமைந்ததும் பற்பல வளர்ச்சிகளை பால்வளத்துறை எட்டியுள்ளது. இதன் முத்தாய்ப்பான சாதனைகளாக ஆவின் நிறுவனம் நாள் ஒன்றிற்கு சராசரியாக முப்பத்தி மூன்று லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்து முப்பது லட்சம் லிட்டர் தரமான பாலை நாள்தோறும் நுகர்வோருக்கு தமிழ்நாடு முழுவதும் விற்பனை செய்து வருகிறது. ஈரோடு தீவன உற்பத்தி திறன் தற்போது நாள் ஒன்றிற்கு நூற்று ஐம்பது மெட்ரிக் டன்னிலிருந்து முன்னூறு மெட்ரிக் டன்னாக தரம் உயர்த்தப்பட்டது. மூலப்பொருள் மற்றும் உற்பத்தி செய்யப்பட்ட தீவனத்தினை சேமித்து வைப்பதற்காக இருநூற்று பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட கூட்டுறவு ஒன்றியத்தின் செலவில் ஆயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் கூடுதலாக சேமிப்பு கிடங்கு கட்டடம் நிறுவப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்ட ஒன்றியத்தில் மகளிர் பால் உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் மகளிருக்கு என தனியே விடுதி வசதியுடன் நூலகம் மற்றும் ஆய்வக வசதியுடன் பயிற்சி நிலையம் நூற்று இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் T N L D A நிதி மூலம் நிறுவப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் நபார்டு நிதி உதவியுடன் இருநூற்று எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அலுவலகம் மற்றும் பால் கொள்முதல் பிரிவு கட்டடம் நிறுவப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை பால் பவுடர் ஆலையில் இணைய நிதி மூலம் ஆயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் பால் பவுடர் சேமிப்பு கிடங்கு இருநூற்று தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாயில் நிறுவப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்திற்கு நபார்டு நிதி உதவியுடன் முன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அலுவலக கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்து ஆவின் நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆவின் நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.